Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு கிறிஸ்பியான சூப்பரான டேஸ்ட்டில் பிஸ்கெட் தாங்க செய்ய போகிறோம். இந்த பிஸ்கெட் ஒன் மந்த் வரை வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு கப்பில் சுகர் எடுத்துக்கலாங்க. இதே கப்பில் நம்ம மற்ற அளவுகளும் கரெக்டாக அளந்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் இந்த சுகரை ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போ இது போல் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைத்த சுகரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் ஒரு ஸ்பூன் வைத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு சுகர் நம்ம கிரைண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு கப்பு சுகருக்கு கரெக்டாக கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் நம்ம ஸ்வீட் செய்யும்போது அது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த இனிப்பு சுவை நல்ல தூக்கலாக கிடைக்கும். இப்போ இது போல் விஸ்கு அப்படின்னா ஃபோர்க்கு வைத்து நல்லா நம்ம இந்த சர்க்கரை கரையும் வரை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிரைண்ட் பண்ணி சேர்க்கும்போது இந்த சர்க்கரை ஈஸியாகவே கரைஞ்சிடும். நம்ம டைரெக்டாக சேர்த்தோன்னா அது மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் நல்லா கரைந்த பிறகு கால் கப்பு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது போல் விஸ்கு வைத்து நல்லா நம்ம இதை கலந்து கொடுத்துக்கணும். இது போல் நம்ம தண்ணியில் நெய் சேர்க்கும் போது கொஞ்சம் லேட்டாகும். ஆனாலும் நம்ம விஸ்கு வைத்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல் நெய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நெய்க்கு பதிலாக. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு இது கூடவே மூணு கப்பு மைதா மாவுகளை சேர்த்துக்கலாங்க. அளவுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. மூணு கப்பு மைதா மாவுக்கு ஒரு கப்பு சுகர். இனிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை கம்மியாக வேணும்னா முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு விஸ்கு வைத்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சுகர் தண்ணி கூட இந்த மைதா மாவு சேர்த்துருக்குறோம். அதனால் டைரெக்டாக கையை வச்சா நம்ம பிசைய முடியாது, குழ குழன்னு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இது போல் விஸ்கு அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வைத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பிறகு கைகளால் நல்லா சாஃப்டாக இது போல் பிசைஞ்சுக்கணுங்க.
இதனுடைய பக்குவம் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாவுகளை ரொம்ப அழுத்தி போட்டு பிசையணும்னு அவசியம் இல்லை, லேசாகவே பிசைஞ்சிக்கலாங்க. இது போல் நம்ம பிசைந்த பிறகு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வெயிட்டிங்கில் வச்சுக்கலாங்க. நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு கேஸ் மடியில் லைட்டாக மைதா மாவுகளை தூவி விட்டுட்டு இந்த மாவுகளை வைத்து நம்ம சப்பாத்தி கட்டையால் திரட்டிக்கலாம். கீழே மாவுகளை தூவிட்டு திரட்டணும், அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். இதனுடைய திக்னஸ் பாருங்கள், இந்த சைஸ்க்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் திரட்டக்கூடாது, லைட்டாகவும் திரட்டக்கூடாது. இப்போ நாலு கார்னர்களையும் கத்தியால் இது போல் கட் பண்ணி ஷேப் பண்ணிக்கலாங்க. ஷேப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அப்படியே பீஸ் போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் பீஸ் போட போகிறோம். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். டைமண்ட் ஷேப் உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அது போல் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே வரும். ஆனால் நீங்கள் ரொம்ப திக்காக போட்டுறக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க, வேகிறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், கரெக்டாக இந்த சைஸில் நம்ம பீஸ் போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இது கொஞ்சம் பெருசாக உப்பி வரும். அதனால தாங்க இது போல் நம்ம எல்லா மாவுகளையும் பீஸ் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு நம்ம இந்த கட் பண்ண பிஸ்கெட்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சிக்கலாங்க. நீங்கள் சேர்க்கும்போது பார்த்து சேருங்க. நம்ம சேர்க்கும்போது எண்ணெய் தெறிக்கும், அதனால தான் இந்த வாணலில் நம்ம எவ்வளவு சேர்த்து பொரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிஸ்கெட்டுகளை சேர்த்துட்டு இதை நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாங்க. நம்ம பொரிக்கும்போது இந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கணும். அதுவரை நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த பிஸ்கெட் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இப்போ நமக்கு எண்ணெயோட சலசலப்பும் குறைஞ்சிடுச்சு, கரெக்டான கலரும் கிடைச்சிடுச்சு. இந்த பக்குவத்தில் எண்ணெயிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நம்ம கட் பண்ண எல்லா பிஸ்கட்டுகளையுமே எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கின பிறகு இந்த பிஸ்கட்டுகளை எண்ணெயிலேருந்து வடித்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மைதா பிஸ்கெட் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு மைதாவில் செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாங்க. அதுவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இது நல்லா ஆறுன பிறகு சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சூடாக சாப்பிட்டிங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இதை ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஆறுன பிறகு ஸ்டோர் பண்ணி வைத்தீங்கன்னா நல்லா ஒன் மந்த் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும்.
இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மாவு பிசையும் போது நம்ம ஒரு கப்பு சுகர் எடுத்துருக்குறோம். அதுக்கு மூணு கப்பு மைதா மாவு எடுத்துருக்குறோங்க. சுகர் கூட தண்ணி சேர்க்கும் போது கால் கப்பு அளவு சேர்த்துக்கோங்க. அதே போல் கால் கப்பு நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க, அது ஆப்ஷனல் தான். சப்போஸ் நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு கரண்டி மைதா மாவுகளை சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. சப்போஸ் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க. ஆனால் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம பீஸ் போடும்போது ஈஸியாக இருக்குங்க கட் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் வீடியோஸ், பண்டிகை பலகாரங்கள்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.